அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மகிழ்ச்சியான மனித வாழ்விற்கு அவன் அளித்த பெரிய அருட்கொடைகள் நாம் பெற்றெடுத்த குழந்தைகள். திருமணத்தின் வழியாக ஆண் பெண் இருவரையும் இணை சேர்த்து வைத்து அதன் வழியாக இந்த உலகத்தில் இனப்பெருக்கத்தை ஏற்பாடு செய்த இறைவன் குழந்தைகளை கொடுக்கிறான். ஆணாக பெண்ணாக, ஆண் பெண் இரண்டுமாக மக்கட் செல்வத்தை கொடுக்கிறான். திருக்குரானின் பல்வேறு இடங்களில் அது ஒரு மிகப்பெரிய அருட்கொடை, வெகுமதி என்றெல்லாம் பேசப்படுகிற வார்த்தைகளுக்கிடையில் சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ்வுடைய வாக்கியம் அல்மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, பொருட்செல்வமும் மக்கட் செல்வமும் இந்த உலக வாழ்க்கையின் அலங்காரம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு குதூகலமான குடும்ப வாழ்க்கை, ஒரு அலங்காரமான குடும்பம் என்பது குழந்தைகளோடு அமையப்பெறுவது. நாடு முழுக்க நவம்பர் 17ஆம் தேதி குழந்தைகள் தினம், சில்ட்ரன்ஸ் டே என்றெல்லாம் கொண்டாடப்பட்டு குழந்தைகள் குறித்தும் அவர்களின் உரிமைகள், அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், குழந்தைகளின் மனோபாவம், நவீன காலங்களில் குழந்தைகளை வளர்த்தெடுப்பதில் உள்ள சிரமங்கள், எதிர்நோக்குகிற சவால்கள், இவைகளை குறித்தெல்லாம் விரிவாக பேசப்படுகிற இந்நாட்களில் இஸ்லாமிய பார்வையில் குழந்தைகள், அதை உருவாக்குவதன் முறை, அதற்கான நமது கடமை, இவைகள் எல்லாவற்றையும் நாம் சிந்திக்க வேண்டும். அன்பானவர்களே, ஒரு குழந்தை பிறக்கிற வீட்டில் அந்த பெற்றோர் மீது அவர்கள் செய்ய வேண்டிய மார்க்க ரீதியான சில அம்சங்கள் குழந்தைகளின் மீது உண்டு. அவ்வாறு குழந்தைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய சிறப்பான செயல்பாடுகளில் மார்க்கம் ஒரு 10 விஷயம் வழிகாட்டுகிறது. ஒன்று, குழந்தை பிறந்த உடனே யாருக்கு குழந்தை பிறந்திருக்கிறதோ அவர்களுக்கு வாழ்த்து சொல்வது இஸ்லாமிய பண்பாடு. சமயங்களில் அவர்களின் பெற்றோருக்கோ அல்லது பெற்றோரின் பெற்றோருக்கோ கூட குழந்தை பிறந்த வீட்டில் ஒரு முஸ்லிம் தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பேர குழந்தைகள் பிறந்த போது சஹாபாக்கள் எல்லாம் வாழ்த்து தெரிவித்த வாசகங்கள் ஹதீசுகளில் பதிவாகி இருக்கிறது. மதீனாவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனவுடன் முதன் முதலாய் பிறந்த குழந்தை அஸ்மா ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹுமா, இந்த தம்பதிக்கு பிறந்த ஆண் குழந்தை அப்துல்லா, முதல் குழந்தை. மதீனாவிலே பிறந்து விட்ட இந்த தம்பதியின் ஆண் குழந்தைக்கு தாத்தா அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு நானா முறை வேண்டும், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்குத்தான் பேரன் பிறந்திருக்கிறான். எல்லா சஹாபாக்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை போய் பிறந்திருக்கிற ஆண் குழந்தைக்காக வேண்டி பெருவாரியான வார்த்தைகளால் வாழ்த்துக்களை சொல்லிய செய்திகள் ஹதீசுகளில் பதிவாக இருக்கிறது. வாழ்த்து சொல்லுவது ஒன்று, வலது காதிலே பாங்கும் இடது காதிலே இகாமத்தும் சொல்லுகிற நபி வழி, அது குழந்தைக்கான இரண்டாவது அம்சம். அழகான பெயர்களை தேர்ந்தெடுத்து அர்த்த செறிவும் வார்த்தை லகுவும் யார் கூப்பிட்டாலும் வாயிலே நுழையும் வண்ணமும் விளங்கும் வண்ணமும் அழகான பெயர் வைத்தல் குழந்தைக்கான மூன்றாவது அம்சம். நாலாவது தஹ்னீக் என்று சொல்லுவார்கள். ஹதீசுகளில் எல்லாம் வழிநடுக இருக்கிறது. பிறந்த குழந்தையை நாம் மதிக்கிற மார்க்க பெரியவர்கள், குடும்பத்து பெரியவர்கள், பெற்றோர்கள் இவர்களின் மடியிலே வைத்து அவர்கள் மூலமாக தேன் தொட்டு வைப்பதோ அல்லது அவர்களின் எச்சில் பட்டு பேரித்தம் பழத்தை உண்ண சுவைக்க குழந்தைக்கு வாயிலே வைத்து கொடுப்பதோ, இதை ஹதீசுகளில் சுன்னாவுடைய வார்த்தையில் தஹ்னீக் என்று சொல்லுவார்கள். அந்த தஹ்னீக் செய்தல் குழந்தைக்கான மற்றும் ஒரு அம்சம். ஐந்தாவது, தலைமுடி எடுத்து அந்த தலைமுடியின் எடைக்கு ஏற்ப தர்மம் செய்யுதல், இது குழந்தைக்கான அடுத்த அம்சம். நபிகள்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதிலெல்லாம் வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆறாவது, குழந்தையின் ஏழாவது நாளில் சுன்னத்து அல்லது அதற்கு பிறகோ வசதிப்படும் சூழ்நிலையில் ஆண் குழந்தை என்றால் 2 ஆடும், பெண் குழந்தை என்றால் 1 ஆடும் அகீகா கொடுத்தல். அகீகா என்பது அரபி வார்த்தைக்கு தலையினுடைய முன்பகுதியிலே இருக்கிற ரோமம் என்றுதான் பொருள். எனவே அகீகா தரப்படுவது அந்த குழந்தையின் ரோமம் எடுக்கப்படக்கூடிய ஏழாவது நாளிலேயே அந்த அகீகாவும் தரப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது மார்க்க சட்டம். அகீகாவை தாண்டி அதை அடுத்தது அல் ஹிதான் என்கிற ஹத்னா செய்யுதல். முடிந்தவர்கள் ஏழாவது நாளில், முடியாதவர்கள் மருத்துவர்களின் அறிவுரைப்படி உள்ள நாளில் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஹத்னா செய்து விடுதல். குழந்தையின் பால் குடிப்புக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்தல். மனைவியோ மனைவியால் முடியாத பட்சத்தில் மற்றவர்களுக்கு ஊதியம் கொடுத்தோ மொத்தத்தில் குழந்தைக்கான பால் குடி பொறுப்பேற்குதல். அதை அடுத்து குழந்தைக்காக வேண்டி செலவு செய்யுதல். அதை அடுத்து குழந்தையை இஸ்லாமிய மார்க்க நெறி பிரகாரம் வளர்த்து ஆளாக்குதல். அதை அடுத்து குழந்தைக்கு தேவையான எல்லா விதமான கல்விகளை போதித்து தருதல். அதற்கு அடுத்து சொத்திலே குழந்தையை வாரிசுரிமையாக்கி தான் விட்டு செல்லுகிற சொத்தில் பங்கு தருதல். இந்த 10 அம்சங்கள் ஏறத்தாழ ஒன்றுக்கொன்று நுழைந்தவை தனித்தனியாக எண்ணுகிற போது 12ம் வரலாம். இவைகள் அத்தனையும் ஒரு குழந்தையை சார்ந்து நாம் முன்னெடுக்க வேண்டிய மார்க்க ரீதியான அம்சங்கள்.